திமுகவிற்கு கிடைக்கும் வாக்குகளை சிதறடிக்கும் வேலையை சீமான் செய்து வருவதாக அக்கட்சியின் மூத்த பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் விக்ரமசிங்கபுரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசியபோது அவர் தெரிவித்த கருத்துக்களை மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
திமுக இருக்காது அப்படிங்கிறார். உன்ன மாதிரி இருக்காதுன்னு சொன்னவன் எல்லாம் அழுகி செத்துருக்கான். உன்ன மாதிரி இருக்காதுன்னு செய்வன் சொன்னவன் எல்லாம் அடக்கத்திற்கு ஆள் இல்லாம செத்துருக்கான். அப்படி சொல்லாத. உனக்கு ஆகாதவனானாலும் அவனுடைய அரசியல் இருப்பை தக்க வைத்துக் கொள்ள அவன் போராடுகிற போராட்டத்தை நீ அங்கீகரித்தாக வேண்டும். நாங்க சொன்னோமா பிஜேபி அழுகி விடும்னு? இல்லையே. நீ இப்படி ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசலாமா? ஒரு பேட்டை ரவுடி பேசலாம், ஒரு பித்து பிடித்தவன் பேசலாம், நேரு உட்கார்ந்த ஆசனத்தில் உட்கார்ந்து இருக்கிற நீ பேசலாமா? ஆட்சி அகற்றிடுவோம் அப்படிங்கிறீங்களே, எப்படி அகற்றுவீங்க? இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எடப்பாடி தலைமை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு எட்டு தேர்தல் அதிமுக தோத்திருக்கு. எட்டு தேர்தலில் தோத்திருக்கு. ஜெயலலிதா அவனுடைய அரசியல் பிரவேசத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் இடைத்தேர்தல் நடந்தால் அந்த இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி தான் வெல்லும் என்பது நியதி, நிரந்தரம். அண்ணன் ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது, எடப்பாடி முதலமைச்சராக இருந்த பொழுது இருபத்தி மூன்று தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடந்த பொழுது பதிமூன்று தொகுதிகளை ஆளும் கட்சியிடமிருந்து திமுகவுக்கு மடைமாற்றிய அரசியல் அதிசயத்திற்கு பெயர் அண்ணன் ஸ்டாலின். நீங்க தேசத்தை விற்கிறவங்க. இன்னைக்கு தேர்தல் பத்திரத்தின் மூலம் எவ்வளவு ரூபாய் அடிச்சிருக்க நீ? எத்தனை ஆயிரம் கோடி நீ ரஃபேல்ல இந்த கப்பல் வாங்கினதுக்கு விசாரணை வைக்க தயாரா? ஆயுதங்கள் வாங்கி குவிக்கிறீர்களே, அடித்த கமிஷன் எவ்வளவுன்னு சொல்ல தயாரா? பிரைம் மினிஸ்டர் ஃபண்ட் யாரும் கணக்கு கேட்கக்கூடாது, ஆடிட் கிடையாது. அந்த ஃபண்ட்ல யாரு ரூபா போட்டா, எவ்வளவு ரூபா மோடி எடுத்தார், யாருக்கு கொடுத்தார், விவரம் இருக்கா? இல்ல. ஆனா திமுகவை குறை சொல்லுவான். இந்த நாட்டுல திராவிட ஒவ்வாமைன்னு ஒண்ணு இருக்கு, டிராவிடியன் அலர்ஜி. அது இன்னைக்கு சில பேருக்கு வந்திருக்கு. சீமான் ஒரு பையன், அனாதை அவன்.
பேச முடியுமா? கையை தூக்குவான், கட்சியை தான் தூக்க முடியல. அவெல்லாம் கைக்கூலி. திமுகவுக்கு வந்து சேர்கிற வாக்குகளை மடை மாற்றுவதற்கும் திசை திருப்புவதற்கும் சிதறடிப்பதற்கும் பிஜேபிக்கு ஏவல் வேலை பார்க்கிறவன் சீமான். தமிழ் தேசியம் பேசுறானா? நான் பேசாத தமிழ் தேசியமா? எனக்கு தெரியாத தமிழ் தேசியமா? நீ என்ன பேசிடுவ? நீ உங்க அரசியல் எல்லாம் இந்த இந்த தேர்தலோட முடிஞ்சிடும். அகில உலக ஓட்டப்பந்தயத்துல ஒவ்வொரு வருஷமா அவன் தான் தங்கப்பதக்கம் வாங்கிட்டு வரான். ஒரு அறகுறை பயல், ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி. இந்த திருக்குறளை இங்கிலீஷ்ல மொழிபெயர்த்தான். அவனுக்கு பேரு ஜி போப்பு. அவனை கிறிஸ்தவன்னு சொல்லி கொச்சப்படுத்துறான். தமிழ்நாடுன்னு சொல்லாத, தமிழகம்னு சொல்லுங்கிறான். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பது எங்கள் நெறி. ஆனா சனாதனத்தை மனுதர்மத்தை தூக்கி பிடிக்கிறான். கல்லூரி மாணவர்களுடைய நெஞ்சில இந்த நாட்டில் விஷத்தை விதைக்கிறான். பல்கலைக்கழகங்களை தன்னுடைய கக்கத்தில் கட்டி வைத்து ஆதிக்கம் செலுத்துகிறான். ஒரு கவுன்சிலர் தேர்தல் நின்று ஜெயிக்க முடியாத காபோதிகள் எல்லாம் இந்த அரசாங்கத்திற்கு இன்றைக்கு அறைகூவல் விடுகிறார்கள். இந்த அறைகூவலை எதிர்கொள்வதற்கு திமுக அணியமாகிவிட்டது. எந்த வடிவத்தில் எந்த இடத்தில் இருந்து எந்த பகை வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு திமுக தயார் என்று அறிவித்து தான் இன்னைக்கு நூத்தி அறுபத்தி ஒரு பொதுக்கூட்டத்தை நாங்க நடத்துறோம்.